இப்போ திருச்செந்தூரில் இருக்கோம் நம்ம. திருச்செந்தூரில் வந்து ஐயா பிறந்த நாளாக சொல்கிறது வந்து சூரிய உதயத்தை தான் சொல்லுவாங்க. சூரிய உதயத்தை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம். வீலாக்கே தான். மாசி மாசி இருபதுல தான் சொல்லுவாங்க. சூரியன் பிறக்கிறத தான் ஐயா பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. அதை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க. அங்கே பாருங்கள், சூரிய உதயம் வருது, வந்து கொண்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. நான் வந்துட்டு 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 சூரியன் சூரியனுங்கிறத விட ஐயான்னு தான் சொல்லுவாங்க. அது ஐயா வைகுண்டர்னு சொல்லுவாங்க. ஐயா வைகுண்டர் பிறக்கிறத பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ பேர் கூட்டம் கூடியிருக்காங்க. அங்கே பாருங்கள், திருச்செந்தூரில் இருக்கிற கூட்டத்தை. திருச்செந்தூரில் கூட்டம் கூடி இருக்குது ஐயா பிறந்த நாளுக்கு மட்டும் இவ்வளோ. இது பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம்தான்.
உதயமாயிட்டு
அண்ணா வருது இல்லை அப்படியே.
ஆறு நாற்பது ஆறு
எங்க நீங்கள் சொன்ன கள்ளப்பறந்த மட்டும் காணோம்.
குள்ளம்னு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
என்ன தெரியுதுல்ல?
ஜூம் பண்ணல குள்ளமா
இந்த வெங்கல்லாம் ஜூம் பண்ணி வச்சிருக்காங்க.
சூம் பண்ணால் வீடியோ ரொம்ப இதாகும்ல.
உடையும். எங்க கழுக? ஒரே ஒரு கழுகு போனுச்சு, அது எதுக்கு போனுச்சுன்னு தெரியல எனக்கு.
நீ சொன்ன மாதிரி சொல்லுதா ஒன்றா இருந்து. ஆ
அரவிந்த் என்ன சொல்றா பாருங்க, மச்சில இருந்தே பாத்துருக்கேன் அப்படின்னு.
அண்ணா தெரியுது வரல, ஐயா உருவம் அப்படியே தெரியுது வரல. இல்ல ஏ இல்லை இல்லை உண்மையாக தெரியுது.
ஆமா என்ன
உன் கணக்கு தெரியலையா?
ரொம்ப பெருசா இருக்கும்.
என்ன மேகம் மறைஞ்சிட்டு? இல்லை எல்லாம் குளிக்கலன்னு மேகத்தை மறைஞ்சிட்டாங்களா?
எங்க கம்பெனி இவ்வளவுதான் காட்டும், இதுக்கு மேல காட்டுறது.
காட்டாது.
நல்லா தெரிஞ்சது அப்படியே உள்ள போயிட்டேனே.
நீங்க ரொம்ப தொலைச்சீங்க என்ன?
மேகத்தை கலைச்சிட்டு வருதா என்ன?
ஐயா கோபப்படாதீங்க வாங்க. இல்லை ஐயா கோபப்படாதீங்க வாங்க. கோபப்பட்டு போயிட்டாரா அண்ணா? போய் வரல கள்ள பிறந்தா இருந்து.
வருதா பவானி எந்திரிக்கணுங்க.
தெரிஞ்சுக்கல.
ஏ என்ன மொத்தத்துக்கு மறைஞ்சிட்டு.
ஒரு மணி நேரம் கழிச்சு
திருச்செந்தூர் அவங்க பூஜை பண்ணிட்டாங்கன்னாங்க. பூஜை ஆரம்பிச்சுட்டானுங்க ஐயா இல்லை.
என்னது பார்க்க போற? அதான் சூரியன் போயிட்ட.
கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே வரும்.
அங்க ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
வாங்கி கொடுங்க.